ஏன் நாடார்கள் வந்து அதிகமா அரசியலுக்குள்ள இல்லைன்னா எதையும் சுருட்ட நினைக்க மாட்டாங்க. தெய்வ திரு காமராஜர் ஐயா அவர்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இங்க நாம அரசியல்னு உள்ள போக வேண்டாம், ஆனா நம்ம சமுதாயம் அரசியலுக்குள்ள எப்படி இருக்கிறோம்? ஆனா இன்னைக்கு நம்ம பெரிய யானை பலத்தோட இருக்கிறோன்றதை நான் நம்புறேன். நம்ம நமக்கு ஒரு பெருமை இருக்கு. எல்லா சமுதாயத்திலையும் ஆஹ், எல்லாரையும் பார்த்தோன்னே கணிக்க முடியாது. அவரு முதலியாரா, தேவரா, ரெட்டியாரா, அவரு தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகி தெரிஞ்சுக்குவோம். நமக்கு மட்டும் ஒரே ஒரு வார்த்தை, அண்ணாச்சி. அண்ணாச்சி கடைன்னா அது நாடார் அண்ணாச்சி கடை. நம்ம தான் அதிகமா ஆண்டிருக்கிறோம், எவனுக்கும் கொடுத்து பழக்கம். நாடார் மகாஜன சங்க மாநாடு சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் நமது பொதுச் செயலாளர் அண்ணன் கரிகோல்ராஜன் அவர்களை வணங்குகிறேன். தெய்வ திரு காமராஜர் ஐயா அவர்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். ஐயா, இங்க ஒன்னே ஒண்ணுதான், நான் காலையில இருந்து நாங்க நிறைய பேச்சுகள் கேட்டிருக்கோம். ஒரு விஷயம், நான் வேற ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வந்தேன். இங்க நாம அரசியல்னு உள்ள போக வேண்டாம், ஆனா நம்ம சமுதாயம் அரசியலுக்குள்ள எப்படி இருக்கிறோம், அப்படி ஒரு விஷயத்த இன்னைக்கு பேசணும். சின்னதா கொஞ்சம் தான், பெரியவர்கள் முன்னிலையில நான் பெரிய பேச்சாளர் கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேங்க. யானை குட்டிய சின்ன யானையா இருக்கும்போது சங்கிலி ஒண்ணு வாங்கி கட்டி வைப்பாங்க. அந்த சங்கிலி பாத்தீங்கன்னா சாதாரண அந்த குட்டி யானை அந்த சங்கிலியை அறுத்துட்டு போகாத அளவுக்கு அந்த சங்கிலியில பலம் இருக்கும். யானைக்கு அவ்வளவுதான் பலம் இருக்கும். யானை வளர்ந்தாலும் யானை பலம் அடைந்தாலும் அந்த சங்கிலியிலேயே தான் கட்டியிருப்பாங்க. அந்த யானையால ஈஸியா அந்த சங்கிலியை அறுத்து எறிஞ்சிட்டு போக முடியும். ஆனா அந்த சங்கிலியை அறுக்க முடியும்னு அந்த யானைக்கு தெரியாது. ஏன்னா அந்த பாகர் வந்து கட்டி வச்சிருக்காரு இல்லையா சின்னதுலயே, அதுக்கு அது மைண்ட் செட், இந்த சங்கிலியை நம்மளால அறுக்க முடியாது, ஏன்னா சின்னதுல அறுக்க முடியலல்ல. ஆதி காலத்துல நம்ம எப்படி இருந்தோமோ எனக்கு இன்னைக்கு தெரியல, ஆனா இன்னைக்கு நம்ம பெரிய யானை பலத்தோட இருக்கிறோன்றதை நான் நம்புறேன். நம்ம சமுதாயம் பெரிய வளர்ச்சி அடைச்சிருக்கு. இன்னைக்கு இந்திய பொருளாதாரத்துல தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு மூன்று நான்கு மாநிலங்களுக்குள்ளேயே இருக்கிறோம். அந்த பொருளாதாரத்தை, தமிழக பொருளாதாரத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம நாடார் சமூகம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைச்சு கொண்டு இருக்கோம். அனைத்து தொழில் சங்கங்களும், அனைத்து தொழில் சங்கத்துல இருக்கிறதும் நாடார் சமூகமா தான் இருக்கும் அதிகமான நபர்கள்.
பாத்தீங்கன்னா நம்மளோட அனைத்து தொழிலதிபர்களும் நாடார்கள். நமக்கு ஒரு பெருமை இருக்கு. எல்லா சமுதாயத்திலையும் எல்லாரையும் பார்த்தோன்னே கணிக்க முடியாது. அவரு முதலியாரா, தேவரா, ரெட்டியாரா, அவரு தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகி தெரிஞ்சுக்குவோம். நமக்கு மட்டும் ஒரே ஒரு வார்த்தை, அண்ணாச்சி. அண்ணாச்சி கடைன்னா அது நாடார் அண்ணாச்சி கடை. அண்ணாச்சின்னா அண்ணாச்சி தான். அவன் நாடார்னு நம்மளோட சமுதாயத்தோட பேரை எங்கேயும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஐயா, ஒன்னே ஒண்ணு, அரசியலை நம்ம நிறைய சாதிச்சிட்டோம். இன்னைக்கு சாதிச்சு நம்மளோட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டிருக்கிறாரு. நம்ம தான் அதிகமா ஆண்டிருக்கிறோம். ஏன் நாடார்கள் வந்து அதிகமா அரசியலுக்குள்ள இல்லைன்னா எதையும் சுருட்ட நினைக்க மாட்டாங்க, எவனுக்கும் கொடுத்து பழக்கம். நாடார்களுக்கு வந்து கொடுத்து பழக்கம், பத்து பேரை வாழ வச்சுதான் பழக்கம். காமராஜர் கிட்ட கடைசியில என்ன இருந்தது, வீட்டெல்லாம் பூட்டிட்டு தேடினாங்கன்னு சொன்னாங்க. அறுபத்தி மூணு ரூபாயும் பத்து சட்டை பத்து வேட்டின்னு நான் நிஜமாவே எனக்கு தெரியாது, நான் கூகுள்ல பார்த்து படிச்சுக்கிட்டேன். அப்ப அந்த பத்து சட்டை பத்து வேட்டி இருக்கிற ஒரு மனப்பான்மையுடைய நாடாரால இன்றைய அரசியல் சுருட்டல் அரசியலை தாங்க முடியாது, இருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு காமராஜரை போல நம்ம பிரதமர் வாழ்றாருன்னு நான் இது இங்க சொல்லிக்க பெருமைப்படுறேன். இருந்தாலும் அதை பத்தி அதிகமா நான் எங்க பாஜகவை பத்தி பேச முடியாதுங்க. ஒவ்வொரு சமு நாடார் சமுதாய ஒருத்தரோட மனசுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு காமராஜர் இருக்கிறாருன்றது என்னோட கருத்து. அந்த காமராஜர் வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால நூறு பேர் வாழ்றான், ஆயிரம் பேர் வாழ்றான், எல்லாருமே வேலைக்கு போறதே இல்லை. நம்ம நாடார் சமூகம் என்னதான் ஐடி படிச்சாலும் மண்டையில ஏறாது. நாலு வருஷம் நம்ம பையன் வேலை செய்வான், அப்புறம் நம்ம கடையில தான் வந்து உட்காருவான். ஏன்னா அவனுக்கு சம்பளம் கொடுத்து பழக்கம். நம்ம சமுதாயத்திற்கு சம்பளம் வாங்கி பழக்கம் இல்லை. பத்து பேரை வாழ வச்சு பழக்கம், பத்து பேருக்கு சம்பளம் கொடுத்து பழக்கம். ஐயா, நம்ம இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். மது விலக்கு நம்மளை நம்பி மது விலக்கு பண்ணலாம். இன்னைக்கு இந்த அரசு பண்ண முடியும், நாளைக்கு எந்த அரசு வந்தாலும் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கள்ளு விற்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம்ல. ஏன் நீ உடம்புக்கு பாதகமா இருக்கிற பிராண்டி விஸ்கி அடிச்சுக்கிட்டு இருக்க? கள்ளு சாராயம்ன்றது, சாராயம் எனக்கு ஐடியா இல்லை, ஆனா கள்ளு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம அறிமுகப்படுத்துறதே நம்ம சமுதாயம். நம்ம நான் ஒன்னே ஒண்ணு நினைக்கிறேன், சமுதாயம்ன்றது இனம், இனம்னாலே மனம்தான். மன மனத்தை பொறுத்தே இனம் பிரிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஆதியில. நம்ம சமுதாய மக்கள் எப்பவுமே ம- நல்ல உயர்ந்த மனப்பக்குவத்தோட இருக்கிறனால, நாலு பேரை வாழ வைக்கணும்னு நினைக்கிறனால நம்மளோட இனம் நாடார் சமூகம் என்னைக்குமே சுயநலம் தேடாத ஒரு இனமா இருக்கும். ஐயா ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு எல்லாரும் சொல்றீங்க நம்ம சமூகத்திலிருந்து அரசியலுக்குள்ள யாராவது போகணும் அப்படின்ட்டு. நாங்கெல்லாம் தயாரா இருக்கிறோம், வேலை செஞ்சிட்டு இருக்கோம். நான் கன்னியாகுமரியை சார்ந்த மகளிர், கன்னியாகுமரி பாராளுமன்றமே கேட்டிருக்கேன். எங்களை போன்றவர்களை, நீங்க இளைஞர்களை, எங்களை போன்றவர்கள் நம்ம சமுதாயத்துல யார் அரசியல்ல இருந்தாலும் முன்பு சொன்னது போல தயவு செஞ்சு நம்ம சமூகம் பார்த்து நீங்க கொஞ்சம் ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருங்க. நன்றி, வணக்கம்.